ஃபர்ஸ்ட் இது இந்தியாவுக்கு ரொம்ப அதிகமா பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா ஹெச் ஒன் பி வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் அப்ளிகேஷன் வருஷத்துக்கு ப்ராசஸ் பண்றாங்க. அப்புறம் அடிஷ்னலாக ஒரு இருபதாயிரம் வந்து students linked H one B program, அந்த எஃப் ஒன்ல போறவங்களை லிங்க் பண்ணி பண்றாங்க. மொத்தம் ஒரு எண்பதாயிரம் டோட்டலா பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அக்யூரேட்டான நம்பர் இல்லை, பட் அப்ராக்சிமேட்டா வச்சுக்கலாம். பட் அந்த அறுபதாயிரம் தான் நம்ம ரொம்ப முக்கியமா அதை பா பார்க்கணும். இந்த அறுபதாயிரத்துல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு சதவீதம் வந்து இந்தியன்ஸ் தான் போறோம், இந்தியர்கள் தான் போறாங்க. சைனாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் தான் அதுல மொத்தமா பண்றாங்க. அந்த எழுபத்தி ஏழு சதவீதத்துல பெரும்பாலும் சவுத் இந்தியால இருந்து தான் போறாங்க. கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, மேபி கொஞ்சம் மகாராஷ்டிரா. அப்புறம் நார்த்ல பார்த்தீங்கன்னா மேபி ஒன்லி பூனே, மும்பை, அப்புறம் என்சிஆர் ரீஜன் pretty much அவ்வளோதான், கொஞ்சம் அகமதாபாத். But majority of the seventy seven percentage of the population வந்து சவுத்ல இருந்து போறாங்க. இப்போ குறிப்பா தமிழ்நாடு வந்து அதுல ஒரு, நான் ஜென்ரலா சொல்லுவேன், தமிழ்நாடு வந்து சவுத் ஏசியாவோடவே ஒரு டேலண்ட் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவேன். நாம தான் வந்து feeder talent feeder zone for the entire country. அப்படி இருக்கும்போது இது தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டிலிருந்து அமெரிக்காவை நோக்கி ஒரு ஆஸ்பிரேஷனோட இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும்.